பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ வந்து இப்போ நம்ம வந்து எந்த ஒரு தெய்வ வழிபாடாகட்டும், எந்த ஒரு பூஜைகள் செய்யறாகட்டும், எல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிவாச்சாரியர்கள் எல்லாம் வந்து பெரிய ஆன்மீகவாதிகள் எல்லாருமே வந்து ஒரு கட்டு போட்டுக்கிறாங்க. தனக்கு சுற்றி வந்து ஒரு மந்திர கட்டு, காப்பு கட்டு, திசை கட்டு, உடற்கட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருக்கிறாங்க. சித்தர் பெருமக்கள் இதை பற்றி நிறைய மந்திரங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம சாதாரண மக்கள் வந்து இப்போ நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறக்கூடிய மக்கள், சித்தர்கள் வழிபாடு உள்ள மக்கள் இதை வந்து எப்படி பயன்படுத்துறது, எப்படி நம்ம வந்து நம்மளை சுற்றி நம்ம எப்படி காப்பு போட்டுக்கிறது, எப்படி கட்டு போடுறது அப்படிங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா, உபயோகமாக இருக்கும்.
ஓம் ஹத்தி சாயனம். ரொம்பவே வந்து ஆழமான கருத்து பொருந்திய கேள்விக்கே முதல்ல வந்து தலை வணங்கிட்டு பதில் சொல்லலாம்.
கேள்வி. நன்றி.
என்ன அப்படின்னாக்கா, பரவலாக மந்திரம் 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 சொல்லிட்டு இந்த உலகத்துல எதுக்கு எடுத்தாலும் மந்திரம். கண் திருஷ்டிக்கு மந்திரம், செல்வத்துக்கு மந்திரம், இன்னும் தொழிலுக்கு மந்திரம், புத்திர பேருக்கு மந்திரம், திருமணத்துக்கு மந்திரம் அப்படின்னு நிறைய இருக்கு. அந்த வகையில உடல் கட்டு மந்திரம், மூலிகை கட்டு மந்திரம், திசை கட்டு மந்திரம், சபை கட்டு மந்திரம், இப்படி மந்திரங்கள்ல நிறைய இருக்கு. வாய் கட்டு மந்திரம், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். ஆனாலும் நம்ம ரெய்கின்ற ஒரு பயிற்சி எடுத்துக்கிறோம். அதை கடந்துட்டு சித்தர்கள் எளிமையாக எல்லா வகையிலையும் ஒரு காப்பு மந்திரம் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். ஓம் அகத்தீசாய நம, காப்பான கருவூரார் போகநாதர் என்ற அந்த மந்திரத்தை பார்த்துட்டோம். அது இப்பதான் நம்ம போட்டிருந்தோம். இக பர காப்பு மந்திரம். இகத்திலையும் நம்ம இங்க என்ன தொழில் செய்தாலும் காப்பு மந்திரம். பரத்தில் நம்ம ஆத்ம அனுபூதிக்காக என்ன வேண்டினாலும் அதுக்கு காப்பு மந்திரம்னு இருக்கு. இந்த மந்திரத்தை நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். சபைக்கும் கட்டு, உடலுக்கும் கட்டு, திசைக்கும் கட்டு, காப்பு அப்படின்னு சர்வ வகையிலேயும் இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா இருக்குது. ஆனாலும் இந்த ஒரே ஒரு காப்பு மந்திரமே போதும். இதுல இருந்து நம்ம வெளியே வேதாத்ரி மகரிஷி வெளியில வந்தோம்னாக்கா, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. இதுவும் ஒரு காப்பு மந்திரம். இதுல ஒரு அற்புதமான நிகழ்வு என்ன அப்படின்னாக்கா, வேதாத்ரி மகரிஷி இந்த காப்பு மந்திரத்தை நமக்கு ஒரு மூன்று முறை ஒரே நாள் சொல்லிட்டாருனாக்கா, இந்த பிறவியில இந்த உடம்புல இருந்து ஒண்ணு மறுபிறவி எடுக்கிறதுக்கு ஆத்மா பயணம் செய்தாலும் சரி, இல்ல உடம்புலயே அது ஜீவ ஐக்கியம் பெற்றாலும் சரி, இந்த மந்திரம் கடைசி காலம் வரைக்கும் அது வேலை செய்யும். இன்னொரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த மந்திரம் அந்த ஆத்மா புதியதாக கூடு எடுத்தாலும், ஒரு அடுத்த பிறவி எடுத்தாலும் அதுக்கும் அது வல்லமையோட வேலை செய்யுன்ற அளவுக்கு வேதாத்ரி மகரிஷி அப்ப சொல்லியிருக்கார். அப்போ சித்தர்கள் தனித்தனியாக ஒவ்வொருவருடைய மனநிலைக்கு ஏற்றாற் போல காப்பு மந்திரங்கள் அதரதற்கு கொடுத்திருந்தாலும் கூட அறிவில் தெளிவு பெற்ற நம்மை போன்ற மேலோர்களுக்கு சான்றோர்களுக்கும் ஏதாவது ஒண்ணு, ஒரே மருந்து எல்லா நோய்க்கும் மருந்து வேணும் அப்படின்ட்டு ஒரு விவேக் படத்துல கேட்பாங்க இல்லையா, ஆதி மூலம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேரை சொல்லிட்டு அதை ஒரு ஜோக் மாதிரி அந்த படத்துல எடுத்துட்டு போயிருப்பாங்க.
ஆமாய்யா. ஆமாய்யா.
ஆனா இருக்கு, அததான் சித்தர்கள் குரு மருந்து அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கு.
அந்த மருந்தை பத்தி அவங்க அதுல பேசல, புரியுதா?
ஏன் சொல்றேன்.
அது போல இந்த மந்திரம் அப்படின்றது எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. விட நுணுக்கம் என்ன அப்படின்னாக்கா, ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு சொன்னாவே பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இறை சக்தி நம் குருநாதர் அகத்தியர் வழியில் இறங்கும். அந்த மருந்தையே என்ன காரணத்துக்காகவும் என்ன காரியத்திற்காகவும் பலமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப கட்டுக்காகவும் அதை பயன்படுத்திக்கலாம், பிரயோகத்திற்காகவும் பயன்படுத்திக்கலாம், வசியத்திற்காகவும் அட்ட கர்மங்களையும் செய்வதற்காக அதை பயன்படுத்திக்கலாம். இதை தான் வந்து கொங்கணவ மகரிஷி அவ்வளவு தெளிவா அகத்திய மகரிஷி நமா என்றென்றோது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார்னு சொல்லிட்டார். அப்போ ஓம் அகத்தீசாய நம அப்படின்ற மந்திரத்தை வச்சு அஷ்டமா சித்தம் ஆடலாம், குளிகைகளை செய்யலாம் அப்படின்றதே சொல்லிட்டு இருக்கும் போது, சாதாரண உடல் கட்டு தானே, சாதாரண சபை கட்டு தானே, சாதாரண காப்பு தானே, அப்போ அதை எல்லாமே அற்புதமா நம்ம செய்துக்க முடியும். இன்று நம்ம வந்து ரெய்கி பயிற்சி வேற எடு எடுக்கிறோம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல இந்த சந்தேகங்கள் வந்த பிறகு ரெய்கி தீட்சை ஒரு தடவை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா ஏழு பிறவிகள் அப்படின்றத விட எண்ணிலா பிறவிகள் எடுத்தாலும் கூட இன்று நாம் பெறுகின்ற அந்த ரெய்கி தீட்சை சர்வ காப்பாக எத்தனை பிறவிகளுக்கும் தொடர்ந்து வரும். ஒரு தடவை தீட்சை பெற்றுட்டாக்கா இந்த பிறவியில ஒண்ணு முக்தி அடையணும், இல்ல அதுக்கு பிராப்தம் இல்லாத இருக்குதுனாக்கா அடுத்த பிறவி அவனுக்கு ஞான பிறவியாக இருக்கணும். இதுதான் சத்தியம். அப்போ காப்பு மந்திரம் கட்டு மந்திரம் அப்படின்னு சொல்றது, கட்டு அப்படின்னு சொல்லும் போது மறைமுகமாக அது பாதுகாப்பை தான் சொல்லுது. எதுக்கு நம்ம கட்டு போட்டுக்கிறோம்? எனக்கு தோஷம் வரக்கூடாது, பாவம் வரக்கூடாது, சாபம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்போ இது எல்லாமே அந்த காப்பு மந்திரத்திலே அடங்கிடுது. அப்படி இதையாவது பயன்படுத்தலாம். ஒண்ணு வேதாத்ரி மகரிஷியினுடைய மந்திரம், இல்ல அகத்தீச மகரிஷியினுடைய காப்பு மந்திரம், அப்படி இல்லைன்னா ஓம் அகத்தீசாய நம, அப்படி இல்லைன்னா ரெய்கி தீட்சை பெற்றுட்டாவே போதும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் நம்ம பயிற்சி பண்ணிட்டாவே இது பிறவி முழுவதும் அடுத்த பிறவி எடுத்தாலும் ஆத்மாவுக்கு அது வல்லமையோடு இருக்கும். அடுத்த பிறவியில் பிறவி ஞானி தான். இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இந்த காப்பு கட்டு அப்படின்றது ஒரே பொருளை குறிக்கிற மாதிரி அமைப்புல வருது. இந்த ரெய்கி தீட்சை எடுத்துக்கிட்டோம்னாக்கா வேற எதையும் நம்ம தொடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது.
ஆனால் நம்ம Gnana Sakthi T வியில் பார்க்கலாம் ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த மாதிரி மூலிகை கட்டு மந்திரம், சாப நிவர்த்தி மந்திரம் என்ன, கட்டு மந்திரம் என்ன, சபை கட்டுக்கு என்ன,
ஐயா.
அட்டத்துக்கு கட்டுறது எப்படி, எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பார்க்கலாம். இப்பொழுதைக்கு இது புரிஞ்சுது இல்லையா?
ஆ புரிஞ்சுதுய்யா, நல்லா புரிஞ்சுது.
நல்லது, நன்றி.
நன்றி.
அகத்தீசாயமா.